வெளிவந்த சமூக ஊடகத்தில் வெளிவந்த மாநகர சபை சம்பந்தமான இந்த விடயத்தை மாநகர முதல்வர் என்ற வகையிலே நான் முற்றாக மறுக்கின்றேன். முதலிலே அண்மையிலே ஏற்பட்ட இந்த இயற்கை அனர்த்தத்திலே காவு கொள்ளப்பட்டும் மற்றும் உடைமைகளை இழந்து தவிக்கின்ற இவர்களுக்கும் நாங்கள் எங்களது அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையிலே இறந்தவர்களுக்கு எமது ஆழ்ந்த அஞ்சலியையும் அந்த இறந்தவர்களின் உறவினர்கள் எல்லோருக்கும் எங்களது ஆழ்ந்த அனுதாபங்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் முகமாக நாங்கள் ஒவ்வொரு முகமாக மாநகர சபையினால் ஒவ்வொரு வருடமும் இந்த பல்லின கலாசாரங்கள் வாழுகின்ற இந்த மட்டு நகரிலே அந்தந்த கலாசாரத்துக்குரிய மத ரீதியான சிம்டங்களை வெளிப்படுத்துகின்ற அந்த நிகழ்வுகளை வைத்து நாங்கள் வருடாந்தம் இந்த மாநகரை அழகுபடுத்துவதுண்டு. ஆனால் இந்த இறந்தவர்களை இந்த அஞ்சலி செலுத்துகின்ற அந்த நோக்கோடு நாங்கள் இந்த வருடம் முற்றாக மாநகர சபையிலே இந்த கிறிஸ்துமஸ் நிகழ்வுகள் மற்றும் புதுவருட பிறப்பு என்பவற்றை நாங்கள் தடை செய்திருக்கின்றோம். இது ஒரு மத ரீதியான ஒரு தடை என்று சொல்லி சமூக ஊடகத்திலே வெளிவந்திருந்தது. அதை நாங்கள் முற்றாக தடுக்க முற்றாக மறுக்கின்றோம். ஏனெனில் நாங்கள் எதிர்வருகின்ற தைப்பொங்கல் தினம் வருகிறது. அந்த தினத்துக்கு கூட நாங்கள் எதையும் செய்ய முடியாத ஒரு தீர்மானத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஏனெனில் மூன்று மாதங்களுக்கு இந்த மட்டக்களப்பு மாநகர சபையின் இந்த பிரதேசத்தில் எந்தவித களியாட்ட நிகழ்வுகளோ எதுவுமே செய்வதில்லை என்கின்ற அந்த தீர்மானத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அத்தோடு மாநகர சபையை பொறுத்தவரையிலே இது ஒரு புதுமையான ஒரு விடயம் அல்ல. இது வந்து பரம்பரையாக இந்த மாநகர சபை இருந்த காலங்களிலிருந்து இந்த நிகழ்வுகளை அவர்கள் தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். ஆனால் இந்த ஆர்ப்பாட்டங்கள், இந்த பேரணிகளை செய்கின்றவர்களுக்கு ஒரு புதிய ஒரு முறையாக இது தென்படலாம். அத்தோடு நாங்கள் இந்த மாநகர சபையில் உள்ள இடங்களில் மட்டும் நாங்கள் எங்களது ஆளுகைக்குட்பட்ட இடங்களில் இந்த களியாட்ட நிகழ்வுகளை நடத்துவதற்கான எந்தவித அனுமதியும் நாங்கள் வழங்கவில்லை. ஆனால் மனித உரிமை என்பது எல்லோருக்கும் உண்டு. அவர்கள் அவர்களது சொந்த அஹ், இடங்களில் அவர்கள் விரும்புகின்ற பொது அஹ், இடங்களில் அந்த நிகழ்வுகளை அவர்கள் நடத்தலாம். ஆனால் மாநகர சபைக்குரிய அஹ், இடங்கள், விசேஷமாக காந்தி பூங்கா மற்றும் அது பஸ் நிலையம், இப்படியான அந்த பொது இடங்களில் மட்டும் அந்த அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நோக்கோடு தான் இந்த அனுமதியை நாங்கள் வழங்காமல் இருக்கின்றோம். அடுத்ததாக இந்த வர்த்தக சங்கம் ஆஹ், அனுமதியை கேட்டிருந்து மறுத்திருக்கிறது என்ற ஒரு தகவல் நேற்று வெளிவந்திருந்தது. உண்மையிலே வர்த்தக சங்கம் எங்களிடம் எந்தவித அனுமதியையும் கேட்கவில்லை. அஹ், நாங்கள் அவர்களுக்கு அஹ், மறுக்கவும் இல்லை. ஏனெனில் இந்த நிகழ்வை செய்கின்றவர்கள் ம், இரண்டு மூன்று ஸ்பான்சர்களை பெற்று அவர் செய்கின்றார் என நினைக்கிறேன். அஹ், அவர்கள் அவர்களும் காசை பற்றி அதை செய்வதனால் தான் அவர் அப்படி சொல்லியிருந்தாரோ எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் ஒட்டுமொத்த வர்த்தக சங்கம் வந்து இந்த நிகழ்வை நடத்துவதற்கு அனுமதி கோரவும் இல்லை, நாங்கள் அதை கொடுக்கவும் இல்லை. ம், மற்றும் இந்த ஜிம் சென்டர் நடத்துகின்ற அந்த அஹ், நபர்தான் அந்த அனுமதியை கோரியிருந்தார். அஹ், அஹ், இந்த காரணங்களில்தான் நாங்கள் அவருக்கு அந்த அனுமதியை வழங்கவில்லை.